குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ் மகேஸ்வரா குரு சாட்சா்பர பிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா குருவை வணங்கி கடவுள் அருள் டிவி என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாள் உங்களுக்கு ஒரு உற்சாகமான சூப்பரான நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று விஸ்வவாசு வருடம் ஆணி மாதம் பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நூற்றி எண்பது நாட்கள் கடந்துவிட்ட பின் இன்னும் நூற்றி எண்பத்தி ஐந்து நாட்களை கையில் வைத்திருக்கக்கூடிய வருடம் வளர்பிறை சதுர்த்தி என்ற இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானை வழிபடுவதனாலே நமக்கு பலவிதத்தில் நன்மைகள் கிடைக்கும் ஆயில்யம் என்கிற புதனுடைய இந்த நட்சத்திரத்திலே நாம் இன்றைக்கி இருக்கிறோம் சந்திரன் கடகராசிகளில் இருக்கிறான்னு அர்த்தம் நார்மலாக இந்த மாதிரி நாட்களில் விநாயகப் பெருமானை வழிபடுவது ஆஞ்சநேயரை வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நிகழ்வாக அமையும் ஞாயிற்றுக்கிழமையில் சதுர்த்தி வந்தால் ரொம்ப முக்கியம் நாளின் நல்ல நேரம் அப்படின்னு சொன்னாக்க காலை ஏழே முக்கால்ந்து எட்டே முக்கால் முக்கா சாயங்காலில் மூணைகாலலேருந்து நாலே கால் கௌரி நல்ல நேரம் பத்தே காலேருந்து பதினொன்னே கால் மத்தியானம் ஒன்றரை மூ ரெண்டு ராவுகாலம் இன்றைக்கி நாலரை ஆறு குளிகை காலம் மூணு நாலரை யமகண்டம் பன்னெண்டு ஒன்றரை சூலம் அப்படின்னா மேற்கில் இருக்கு வெள்ளம் பரிகாரம் மிதுன லக்னத்திலே ராசியின் இருப்பு இரண்டு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாழிகள் ஐம்பு ஐந்து ஐம்பத்தாறு வரைக்கும் இன்றைக்கி சூரியன் இருக்குது இந்த ஆயில நட்சத்திரனாலே பூராடம் மற்றும் உத்ராடம் என்கிற இந்த தனுசு ராசிக்குள்ளார நமக்கு இன்றைக்கி சந்திராஷம் எஃபெக்ட் இருக்கும் நண்பர்களே நிறைய பேருக்கு சொத்து பிரச்சனை இருக்குது வீட்டில் ப்ராப்ளம் இல்லை சொத்தில் ப்ராப்ளம் சொத்துனால் அடிச்சுக்கிறதுலாம் நிறைய இருக்குது இந்த சொத்து பிரச்சனையெல்லாம் தீரணும் இதுலேருந்து எதனால் நல்ல விடிவு கிடைக்குமா இதுக்கு எதனால் ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க வீரவநல்லூர் பூமிநாதர் கோயில் அப்படிங்கிற கோயிலில் அந்த பூமிநாதரை வணங்கும்போது இந்த சொத்துக்களுடைய அனைத்து விதமான வில்லங்கங்களும் நம்மளை விட்டு விளைவிடும் அதே மாதிரி பூவராக கோயில் அவரை போய் நம்ம வணங்குறபோது அந்த பூவராக சுவாமி என்ன பண்ணுறாரு நமக்கு பூமியில் வரக்கூடிய அனைத்து விதமான வில்லங்கங்களையும் விளக்கி பிரச்சனைகளை தீர்த்து நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு தெளிவை காட்டுகிறார் அப்படின்னு பார்க்குறோம் அப்போ இந்த எல்லாம் நமக்கு முன்னோர்கள் எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு கோயிலுமே ஒரு ஒரு பரிகாரங்களாக அமைந்திருக்கின்றன அதிலே இந்த சொத்து விஷயத்துக்கு இந்த பூமிநாதர் கோயிலும் பூவராக கோயிலும் முக்கியமாக மனதை வைத்துக் கொள்ளுங்கள் இன்றைய நாளிலே கோச்சாரப்படி எல்லாம் எங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா மிதுன ராசிக்குளரை சூரியன் குரு புதன் செவ்வாய்க்கேது நம்முடைய சிம்ம ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார் கடகராசிக்குள்ளே ஆகிலே நட்சத்திரத்துக்கீழ நமக்கு சந்திரன் அமர்ந்திருக்கிறார் கும்பத்தில் ராகு மீனத்தில் சனி மேஷத்தில் சுக்கரன் இப்படி நல்லதாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் யோகம் அப்படிங்கிற யோகத்தில் பத்திர கரணம் அப்படிங்கிற கரணத்தில் இன்றைய நாள் இருக்கிறது பத்திரை கரணம் அப்படின்னாலே முருகனுடைய அந்த கோழி அப்படின்னு ஞாபகம் சேவல் கொடியோன் முருகனை வழிபடுவதனாலே இன்றைய நாள் ரொம்ப இருக்கும் அப்படிங்கிறோம் வஜ்ரம் அப்படின்னாலே தெரியும் வஜ்ராயுதம் அப்படிங்கிறது எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னா இன்றைக்கி எல்லாம் ஸ்திரமான செய்யக்கூடிய காரியங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதும் தெரிகிறது ஆனாலும் இன்றைக்கி சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறதுனால நாற்பத்தெட்டு நாட்களில் கிடக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதுனாலையும் இன்றைய நாளில் கடன் தீர்ப்பது அப்படின்னு வைத்து கொண்டிருக்கலாம் கடன் அடைந்துவிடும் கடன் பாரம் குறையினத்துக்கு இதுக்கு நல்ல ஒரு வழி அதனால் கடன் தீர்ப்பதாக தான் இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா கடன் அடைந்து விடும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொள்வோம் அதை செயல்பாடாக செய்வோம் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும் தொடர்ந்து நாம் காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் வாருங்கள் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே உங்கள் ராசியிலிருந்து நாலாவது இடத்து பேர் கடகராசின்னு பேர் அந்த கடகராசிக்குள்ளே ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் தான் இன்னைக்கு சந்திர பகவான் உட்கார்ந்துருக்கிறார் அங்கே ஸ்ரீரங்கநாத பெருமான் பள்ளி கொண்டு இருப்பார்னு சொல்லுவோம் ஆயில்யம்னா பாம்பு ரங்கநாதர் பள்ளி கொண்ட இடம் ஆயில்யம் அப்போது உங்களுக்கு ரங்கநாதனின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறைய வேண்டும் அப்படிங்கிறதுனாலும் நாலாம் இடம் அப்படிங்கிறது வியாதியை கொடுக்கும் அப்படிங்கிறனாலும் மனதிலே குழப்பம் இல்லாமல் நிதானமாக காரியங்கள் செய்யும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படியே புரிஞ்சுக்கலாம் மிதுனராசிக்குள்ளே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் நன்மையை செய்கிறார் கொஞ்சம் கொஞ்சம் புத்தியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய புதன் அமைந்திருக்கிறார் குருவினாலே சில கஷ்டங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதெல்லாம் பலனாக பார்த்துருக்கிறோம் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியது தான் இந்த ஆயில நட்சத்திரத்துடைய தன்மை அதனால் எடுத்தம் படபடன் பண்ணினோம் அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு வேலையை நிதானித்து செய்து முடித்து விட்டு திருப்தியான பிறகு அடுத்த வேலை செய்யுங்கள் இதுதான் கரெக்ட் அப்படி இல்லைன்னா யூ வில் என் பெண் ப்ராப்ளம் அப்படிங்கிற கரெக்டாக மனசை வச்சுக்கோங்க இரண்டு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள் இன்றைய நாளிலே ராமபிரானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் பாலத்தையும் தரட்டும் வாழ்க வளர்த்தட வணக்கம் ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கடகராசிக்குள்ளரே சந்திரனின் பிரவேசமானது பண வரவை கொடுப்பதாக அமைகிறது அதை மேலும் வலுப்படுத்துவதற்காக இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்க குருவும் உங்களுக்கு பண வரவை கொடுக்கிறார் சிம்மராசிக்குரிய இந்த சூரியன் இரண்டாம் இடத்தில் அமர்வதனாலே கொஞ்சம் குடும்பத்திலே மனக்கவலையை கொடுத்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் சால்வ் பண்ணுறதுக்கு சொல்யூஷனை சேர்த்து கொடுத்துருவார் அதனால் கொஞ்சம் நிம்மதியாக ஈர்க்க முடியும் சேட்டன் ரொம்ப முக்க மோசமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக சனி பகவான் ரொம்ப சிக்கல் கொடுப்பார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அவர் லாபத்தில் போது எப்படி இருக்குன்னா லாபத்தை கொடுப்பார் பண வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார் திடீர் லாபம் கொடுத்த பணம் திரும்பி வந்துடும் பகைவர் நடுங்கி ஓடுவர் உங்கள் மேலே வழக்கு போட்டுருந்தா வழக்குகள்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக அமைந்துவிடும் இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது ஆறு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே வெற்றிகளை நல்கி விரும்ப அனுமனை வழங்கிட வேண்டும் அது ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயர் நாலாறு ராவு காலத்தும் போது பதினோரு முறை அனுமன் சாலிசாக சொல்லி வழிபடும் போது நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும் அப்படின்னு இருக்குது அதனால் இதை செய்யுங்கள் இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாக அமையட்டும் வாழ்க வளர்த்து வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளர சூரியன் குரு மற்றும் புதனுடன் சேர்ந்த அமரை இரண்டாம் இடமான கடகராசிக்குள்ளர இன்றைய நாளிலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார் ஆயின்யம் அப்படிங்கிற கீழே அறிங்கிறார் புதனுடைய நட்சத்திரம் அதனால் நன்மையை கொடுப்பதாக அமைகிறது மூன்றாம் இடமான செவ்வாயும் கேதும் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்ம ராசியிலே உங்களுடைய லாபங்கள் ஒளிந்திருக்கிறது ஆனால் பண வரவுக்கான வாய்ப்புகள் அறிவுபூர்வமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதை கொடுப்பதாக அமைகிறது தடவைக்கு நாலு வாடி யோசித்து செய்யுங்க எந்த காரியத்தையும் கொஞ்சம் தீர்மானமாக முடிவு பண்ண பிறகு எக்ஸிக்யூட் பண்ணுங்கள் அது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிற இண்டிகேஷனை க்ரீனாக சொல்லிக் கொடுத்துருச்சு அதனால் நம்ம செய்ய வேண்டியது அவசரப்படாமல் எல்லாத்தையும் யோசித்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா போதும் ஒரு செக்லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் அந்த செக்லிஸ்ட் வச்சுட்டு பண்ணாக்க கரெக்டாக இருக்கும் இல்லைன்னா நீங்கள் விட்டுவிட்டு போயிடுவீங்க அந்தந்த வேலையை வேண்டாம் செய்யாமல் போயிறதுனால கொஞ்சம் திருப்பி வந்து செய்ய ரீஒர்க் அப்படிங்கிறது இருக்கும் புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு துணை போவதர் அப்படின்னு சொன்னாக்க பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கொஞ்சம் துணை போகிறார் பயத்தை கொடுக்குறார் பண விரயத்தை கொடுக்குறார் அப்படிங்கிறதும் பதினோராவது இடமான லாபஸ்தானத்திலே மேஷராசிக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த சுக்கர பகவான் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிறதும் உண்மை இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய சதுர்த்தியங்களால் விநாயகப் பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பது உண்மை வாழ்க வளத்துடன் வணக்கம் கடகராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளேற ராசிநாதன் அமர இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள் இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னாலே குடும்பம் அப்படிங்கிற வாஸ்கு தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாயும் கேது சேர்ந்த அமர்வது மருத்துவ செலவுகளுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துவிடும் அங்கிருந்து நேரடி பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்குறாங்க அப்போ தேவையில்லாத பயத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது இண்டிகேஷனாக தெரியுது சந்திரன் லக்னத்தில் அமர்ந்திருப்பது ராசியில் அமர்ந்திருப்பது உடலிலே ஆரோக்கியத்தை கொடுப்பால் ஆனாலும் இந்த ரெண்டுக்குரியவன் பன்னெண்டாம் இடத்தில் அமர்வது அதுபோல புதன் குரு சேர்ந்து அமர்வது இந்த மூணு பேர் சேர்க்கை இதெல்லாமே உங்களுக்கு பண கஷ்டங்களை கொடுப்பதாக அமைகிறது அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளில் இந்த நாள் ஒன்று ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே முடிந்தவரை விநாயகப் பெருமானை வழிபடுவதும் காலையில் எழுந்ததுமே ஒரு தேங்காய் கொண்டு போய் உடைச்சிருக்கேன் சுவாமி தான் அவரை நல்லா வணங்கிட்டு அதுக்கப்புறம் செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு பரிகாரங்களாக வைத்துக் இதனால் ஒரு நல்ல இனி நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் சிம்மராசி அன்பர்களே உங்கள் ராசியின் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனான சூரியன் லாபத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் தெளிவை கொடுத்து கொண்டு இருக்கிறார் மகிழ்ச்சியை கொடுக்கிறார் பன்னெண்டாம் இடமான கடகராசிக்குள்ளார ஆகிலேய நட்சத்திரத்தில் சந்திர பகவான் உள்ளே வந்துட்டார் அவ்வளோ தெளிவு இருக்குமா சார்னால் பண விரயம் இருக்கும் கொஞ்சம் உடல் அசதி உடல் சோர்வினாலே செலவு உண்டு மருத்துவ செலவு உங்கள் ராசியிலே உட்கார்ந்துருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் உங்கள் புத்தியை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார் அப்போது அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிருக்கு அங்கே நேர ஏழாம் பார்வையாக இவங்க ராகுவை பார்க்குறாங்க ராகு ஏழாம் பார்வையாக இவர் திருப்பி பார்க்கறதுனால உங்கள் ராசிநாதனை பார்ப்பதுனால கலகம் உண்டாகும் வீட்டில் தேவையில்லாமல் இடர்கள் குறுக்கு கேள்விகள் இதெல்லாம் வரும் அதனால் குழப்பங்கள் எட்டாம் இடத்துல சனி வேறு உட்கார்ந்துருக்கிறாரு பயத்தை கொடுப்பார் அவர் ரெண்டாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்வை பண்ணுறார் இப்போ குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் பணம் விஷயங்கள் இதெல்லாம் வரும் இதெல்லாம் புரிஞ்சிச்சுன்னா இன்றைக்கி கொஞ்சம் புரிஞ்சிச்சு ரெண்டு நாள் என்ற அதிர்ஷ்டம் என்னை பயன்படுத்துவது இன்றைய நாளிலே நீங்கள் அவசியம் வழிபடுவது முருகப்பெருமானாக இருக்கட்டும் அவரை வழிபடும்போது தான் அந்த சிக்கல் எல்லாம் தீரும் சிக்கல் தீரணும்னா முருக வழிபாடு ரொம்ப முக்கியம் பண்ணி நீங்கள் நான் வாழ்க்கையில் நலம் வளம் பெருகும் வாழ்க வளர்த்தணக்கம் கன்னிராசி அன்பர்களே உங்கள் ராசியின் பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மிதன ராசி வந்துடும் அங்கே இருக்கக்கூடியவர் நமக்கு லாபத்தை தரக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது ஏன்னா சிம்ம ராசிக்காரர் பன்னெண்டுக்குரியவர் அங்கே போய் உட்காந்துருக்கிறார் சூரியன் சந்தோஷம் தன லாபம் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது பிரயாணங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கதாக அமைகிறது ஆஃபீஸ்லேயே கூட டிரான்ஸ்ஃபர்ஸ் உங்களுக்கு பெனிஃபிட் தான் இருக்கும் இன்றைக்கி சந்திரன் வெற்றி என்ற பதினோராவது ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார் அதுவும் லாபத்தை கொடுக்கும் உங்கள் ராசி நாதனுடைய ஆயுத நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கிறார் அதனால் டெஃபினட்டாக இன்றைக்கி நல்லதே நடக்கப் போகிறது நல்லது நடப்பதற்கான முகாந்திரங்கள் நிறைய இருக்கிறதுனால இன்றைக்கி நன்மை வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள் எதெல்லாம் வரன் தேடுவது வேலைக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வதற்கு தேடுவது புதிய வீடு மாற்றுவது புதிய வியாபார அபிவிருத்தி பொருளாதாரத்திலே மேம்பாட்டுக்கான உபயோகங்களான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவது முதலீடுகளை பற்றி யோசிப்பது செய்வது இதெல்லாம் இன்றைக்கி நல்லது தான் இதெல்லாம் பண்ணுங்கள் வண்டி வாகனங்களை மாற்றி பயன்படுத்துவது எல்லா விதமான நல்ல காரியங்களும் இன்றைக்கி செய்யலாம் செஞ்சீங்கன்னா நடக்குமா எல்லாம் நடக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நல்ல இன்றைக்கி சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கடகராசியின் பயணம் மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே விநாயகப் பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் பலத்தையும் பெருக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் துளாராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் உங்களை நேரடியாக பார்த்துக்கொண்டிருக்கிறார் அதே வேளையிலே குருவும் தன்னுடைய பார்வையாளே உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் இந்த நேரத்திலே உங்கள் ராசியின் பத்தாம் இடமான கடகராசிக்குள்ளார சந்திர பகவான் உள்ளே நுழைந்திருப்பது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டையும் கொஞ்சம் மாற்றி கொடுக்கும் அதனால் கொஞ்சம் சந்தோஷகரமான நாள் இன்றைக்கு நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சூழ்நிலையாக இல்லை அப்படின்னாலும் சூரியன் இருக்கக்கூடிய இடங்கள் அது கொஞ்சம் உங்களுக்கு வில்லங்கத்தை தந்தாலும் மற்ற விஷயங்களிலே உங்களுக்கு நல்ல திருப்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது லாபங்கள் பெற்றுத்தருவதற்காகத்தான் முக்கியமாக இந்த புதனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள் அப்போ உங்களுக்கு லாபம் பெருகணும் அப்படின்னாக்க நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் தைரியமாக செய்யக்கூடிய காரியங்கள்லாம் தைரியமாக செஞ்சு விடலாமா நீங்கள் வரண் தேடிக்கொண்டிருக்கிற அன்பர்கள் திருமணத்துக்காக தேடிக்கொண்டார்கள் திருமண விஷயங்கள் எல்லாம் நல்ல நடக்கும் புதிய சொத்து வாகனங்கள் வாங்கிட்டோம் அதெல்லாம் வாங்கிடலாம் அப்படி செய்யக்கூடிய விஷயத்தை நிறைய கோப்பு பண்ணி பண்ணிங்கன்னால் இன்றைக்கி நல்லா கடக்கடன் நடக்கக்கூடிய விஷயமாக ஆயிடுது அதனால் நல்ல நாள் கிடைக்கிறது நல்லது கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது இந்த நாள் கிடைக்குதுன்னா கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க கடன் அடைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி அடைச்சிருங்க கடகடன் அடைஞ்சிரும் கடன்லாம் கடன் ஒரு பங்கான்னு எடுத்து வைங்க கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை அத்தனையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் கடன் சுமை குறையும் மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே துர்காலக்ஷ்மியை வழங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரும் இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாக அமைட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் விரச்சிக ராசி அன்பர்களே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் நேரடியாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறார்கள் அப்போ கேதுவோடு சேர்ந்து பார்க்கறதுனாலே உங்களுக்கு தொழிலிலே அபிவிருத்தியும் விருத்தியும் கொண்டு இருக்கிற சூழ்நிலையிலே என்ன ஓட்டங்கள் வேகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே சந்திர பகவானவர் ஒன்பதாம் இடமான கடகராசிக்குள்ளே பிரயாணம் செய்வது கொஞ்சம் காரியத்தை மெதுவைப்படுத்தும் வேகத்தை காட்டாது அதுலேயும் எஸ்பெஷலி எட்டாம் இடம் அப்படிங்கிற மிதுன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியன் குரு மற்றும் புதன் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் சுத்தலில் விட்டு வச்சுருக்குது பயத்தில் வச்சுருக்கோங்களே இந்த நேரத்தில் காரியம் ஸ்லோவானதோ அய்யோ இன்னும் தெரிலையும் நினைக்காதீங்க கவலைப்படாதீங்க இன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் இருக்கும் நாளையிலேருந்து கொஞ்சம் சரியாக மாற்றங்கள் வந்து விடும் மாற்றங்கள் ஒன்று தான் மனித வாழ்வில் மாறாதது அப்படிங்கிறத மனதில் நல்லா நிறுத்தி கொடுத்தி கொள்ளுங்கள் ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நாளிலே சிவலிங்க வழிபாடு நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது இதெல்லாம் இன்னைக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் உங்களை ஆட்டோமேட்டிக்காக டோர்ஸ் கெட் ஓப்பன் வரக்கூடிய நாட்களிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று தெரிகிறது இந்த நாள் ஒரு சுபுட்சமான நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்குள்ளே இன்றைக்கி சந்திரன் இருந்தால் அஷ்டமத்தில் சனி அஷ்டமத்தில் சந்திரன் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ உத்திராடம் பூராடம் இவங்கள்லாம் இன்றைக்கி சந்திராஷ்டமி எஃபெக்டை பெறுவீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கறது சொல்லுவோம் பயம் பதட்டங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது முடிந்தவரை கொஞ்சம் கூலாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் கண்ணை மூடி தியானம் பண்ணி மற்ற வேலை செய்யுங்க ரோகங்கள் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அதுக்கு மாதிரி பில்ஸ்லாம் எடுத்துக்கோ சாப்பாடு மாத்திரைகள் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடுங்க ஏழாம் இடத்துலேருந்து ஏற்கனவே உங்களுக்கு உங்கள் ராசிநாதனை பார்த்து கொண்டிருப்பது நல்ல ஒரு செயலாகும் அதனோடு சேர்ந்து புதனும் சேர்ந்து பந்தனால் எல்லா விதமான யோகங்களை கொடுப்பதாக அமைகிறது ஏழிலேருந்து இங்கே சூரியனும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கிறார் ஒன்பதுக்குரியவன் ஏழு அமர்வு அப்படின்னு சொல்வோம் அப்படி அமர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையற்ற பயங்கள் வருவதற்கு இருக்குது குலதெய்வத்தை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் ஒன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட என்னை மனதில் வைத்துக் கொள்வதும் குலதெய்வ வழிபாடும் இன்றைக்கு முக்கியமானதாக கொள்ளுங்கள் வாழ்க வளத்துடன் வணக்கம் மகர ராசி அன்பர்களே இன்றைய நாளிலே உங்களுடைய ஏழாம் பாவமான கடகராசிக்குள்ளர சந்திரன் அமர்ந்திருப்பது சுகத்தை தருவதாக அமைகிறது மாற்றங்களை அழகாக மனதிலே கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் இரண்டாம் பாவமான கும்பராசியை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு கோப்பு பண்ணி எடுத்துக் கொடுத்து நேர கூடவே செவ்வாயும் இருப்பதனாலே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியானவர் நாளுக்கு உரியவர் அவர்தான் அவர் வந்து சொல்லி மண் மனை வாகனம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக அமைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தும் வீட்டிலே சுப நிகழ்வுகள் நடப்பதும் சுப செய்திகள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் பிரயாணங்கள் உங்களுக்கு கூடுதலாக அமைவதற்கும் அதற்கான முத்தாய்ப்புகளுக்கான வேலைகள் எல்லாம் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு இடமாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது காரியத்திலே வெற்றியை தருவதாகவும் இன்பம் பெருக்குவதாகவும் உற்சாகத்தை தருவதாகவும் விவேகம் உள்ளதாகவும் பெருமை கொள்வு செய்வதாகவும் ஜெயத்தை கொடுப்பதாகவும் உழைப்பிலே உயர்வைத் தருவதாகவும் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறதுனாலே இந்த நாள் ஒரு சுபிட்சமான நாள் ஒன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் நாராயணன் லக்ஷ்மி நாராயணனை மனத்தில் நினைத்து வழிபாடு செய்யும்போது அனைத்து விதமான நலங்களும் ஜெயங்களும் உங்களை வந்து அடையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கும்பராசி அன்பர்களே உங்கள் ராசியினுடைய நாதனானவர் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார் தனம் என்கிற இடத்திலே அமருவதனாலும் குடும்ப சாணம் என்ற இடத்துல அமர்ந்தனால் குடும்பத்திலே சில குழப்பங்கள் வேதனைகள் வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் போன்றவைகள் இருக்கிறது நிறைய மருத்துவ செலவுகள் எல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது உங்கள் வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல புதன் அமர்ந்து வந்தனாலே தேவையற்ற இடத்துல அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் உங்களை ஏற்படுத்தி விடுகிறது இந்த சூழ்நிலையில் ஆறாம் இடமான கடகராசிக்குள்ளே சந்திரன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் களிப்பை கொடுக்கும் அன்பெரும் இன்பம் பெருக்குவதற்கு யாரான வாய்ப்புகள் கொடுக்க வேண்டுமென்றால் மனோகாரம் நல்லா இருக்கணும் மனசு நல்லா இருந்தால் எல்லா சந்தோஷமாகிடும் இல்லைங்களா அந்த மனசை குதூகலப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு இவர் ஏற்படுத்தி விடுகிறார் தன்னுடைய பார்வையாலே பன்னிரெண்டாம் இடமான மகர ராசியை பார்ப்பதும் குரு தன்னுடைய பார்வையாலே லாபஸ்தானத்தை பார்ப்பதும் மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பதனாலே உங்களுக்கு இன்றைக்கு நல்ல விஷயங்கள் நல்லது நடக்கப் போகிறது ஒன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே லக்ஷ்மி தேவியை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சுபிட்சத்தை தரும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மீனராசி அன்பர்களே இன்றைய நாளில் உங்கள் ராசிக்குள்ளர அமர்ந்திருக்கிற சனி பகவான் நேரடி பார்வையாக கலத்திரஸ்தானம் என்கிற கன்னிராசியை பார்ப்பும் இந்த சூழ்நிலையிலே இருவரும் இருக்கக்கூடிய பிணக்குகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு கருத்து வேறுபாடுகள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய நேரங்களிலே மனோகாரகன் எங்கே பயணம் பண்ணுகிறார்னு கூட்டி பார்க்க வேண்டியிருக்கு அப்போது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார் அவர் நல்லது செய்வார்ன்னா காரியத்தை கெடுப்பார் அப்படின்னு இருக்கு அப்போ கெடுத்தல் யார் கெடுப்பார் நல்லது நடக்காமல் ஒரு விஷயம் இருந்தமோ அது கெடுத்த நல்லது நடந்துடும் இருக்கு அப்போ பார்வையாள மகர ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் சனியோட இடத்தை அது லாபஸ்தானம் அதனாலே இந்த சந்திரனின் பார்வை உங்களுடைய பிணக்குகளை மாற்றிவிடும் கருத்து வேறுபாடு மாறி ஒற்றுமையை கொண்டு வந்துவிடும் அதனால் சில விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு பண வரவுக்கு வரவுக்கேற்ற செலவு இருக்குமா சார் அப்படின்னா செலவும் வரவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது தான் அந்த குருவோட வேலையை அமைஞ்சு விடுகிறது உங்கள் ராசிநாதன் தன்னுடைய பார்வையினாலே பனிரெண்டாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார் ஸ்தானமான தனுசு ராசியை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் உங்கள் இருந்து எட்டாம் இடமான இந்த துலாஸ்தானத்தை பார்க்கணும் எட்டு பதினொன்று அப்படிங்கிறது எட்டு பதினொன்று பன்னெண்டு இந்த பார்வையெல்லாம் ரொம்ப முக்கியமான பார்வையாக அமைவதனாலும் வரக்கூடிய பண வரவு கரெக்டாக உங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதை கரெக்டாக கொடுத்துட்றாரு அந்த கர்ணன் படத்தை சொல்லுவாள் என்ன கொடுப்பான் எதை கொடுப்பான் என்று இவர்கள் என்ன முன்னே தன்னை கொடுப்பான் தன் உயிரும் தான் கொடுப்பான்னு சொல்லுவாங்க அப்படி உங்களுக்கு தனக்காக வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கடகடன்னு கரெக்டாக பண்ணி லைன் அப் பண்ணி உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கரெக்டாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை குரு கொடுக்கறதுனாலே உங்களுக்கு ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னும் குருவின் அருளாலே கிடைப்பதனாலே குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் இன்றைய நாளிலே முக்கியமான காரணமாக புரிந்து கொண்டு செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே நலமும் பலமும் பெருகும் வாழ்க வளத்துடன் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்